படைத்தேன். தமிழ்நாடாக இருக்கும்படியான வைகுந்த வாசனை படைத்தேன். உலகத்தில் இந்த பாமர மக்கள் அனைவரையும் நான் படைக்கும்படியாக தன்னை தொழிலானது செய்ய யாருக்கு அனுமதித்தேன்?
அவங்களுக்கு தான்.
யாருக்கு?
உங்க வீட்டுக்காரு
நான் முக பிரம்ம தேவனுக்கு அனுமதித்தேன்.
அதான்.
இவர் யாரை படைத்தாரு, யாரை உருவாக்குறாரு?
அப்புறமா அவரு
இவருக்கு நான் அம்மா, இவருக்கு நான் பொண்ணுன்னா என்னடா காரணம்?
அதான் தெரியலையா
நான் அவர் அப்பான்னு எந்த விதத்துல சொன்னாருன்னு போய் கேட்டோம். அப்போ
என் மாறுங்க அண்ணா.
ஆ
ஓய்,
கம்மியாச்சு.
நீ எந்த விதத்துல நீ அந்த நீ எந்த விதத்துல அந்த பொம்பளைக்கு அப்பா
ஏ கம்மியாச்சு, இதை கேட்டிய உனக்கு புத்தி இருக்குதா?
இல்ல, எந்த விதத்துல அந்த பொம்பளைக்கு நீ
எந்த பொம்பளைக்குடா?
சரி ஆ சரி, பொம்பளையா கூட இருக்கட்டும், அவங்க கேட்டாங்கன்னு கேட்டு வந்து சொல்றிய, எனக்கு எந்த விதத்துல அம்மான்னு கேட்டுவான்.
அந்த அம்மாவுக்கு அதான் நாஜர் குடும்பம். ஏமா ஐயோ ஆண்டவா, முதல் கோணலு எப்படியோ நாம எந்த விதத்துல அம்மா அப்பான்னு கேட்டா அவளுக்கு நான் எந்த விதத்துல
என்னடா? ஆ ஆ அவ ஆ ஆ
நான் எந்த விதத்துல பொண்ணு வந்தா இந்த
இப்ப நான் சொல்லணுமா? முதல் முதலியாகத்தானே இந்த உலகத்திலே.
அப்படி சொன்னா சொல்லட்டும், இல்லைன்னா ஆடு மேயிற கொம்மையில மண்டிய ஓடிப்பாங்க.
ஆ டேய், நீ தான் அதுக்கு சொல்லிருக்கலாம்டா விளக்கத்தை. உங்ககிட்ட தானடா இவ்வளவு நேரம் சொல்லியிருந்தேன்.
எனக்கு வேணா என் இருந்தாலும் தூக்குடா.
உலகத்திலே முத்தி முதலாக நான் பிறந்து விநாயக பெருமானை உற்பணம் செய்தேன்.
ஆமா
தமிழ்நாடகத்தன் இருக்கும்படியான வைகுந்த வாசனை உற்பணம் செய்தேன்.
ஆமா
மூன்றாவது முறையாகத்தானே கர்த்தன் கைலாயபதி பரம கடவுளை நான் உற்பணம் செய்தேன்.
ஆமா
அதனால் நான் அவருக்கு தாய்.
ஆமா.
என்ன எனக்கு அவர் எப்படி அப்பான்னு அதை போய் கேட்டுருவா.
ஐயோ ஐயோ போயிட்டு வந்துட்டான். ஏமா ஏமா
ஏடா?
வராதா. அதாவது உலகத்தை படிச்சாங்க, அப்புறம் ஒரு புள்ளிய படிச்சாங்க, அப்புறம் ஒரு அண்ணனை படிச்சு மூணாவது ஒன்று அவங்க படிச்சாங்களாம்.
ஆ ஆ ஆமா.
வா எருமலப்பா,
அதனால அவங்க அம்மா. ஆனா நீ எப்படி அவங்களுக்கு அப்புறம்
டாய், நான் எப்படி அப்பேன் என்று இருக்கின்றாய், அதோ இருக்கும்படியான யானை முதல்ல இருமிக்கிறேன் என்பதால் ஜீவாத்மாவிலும் படிகளிருந்து காத்து ரட்சித்து முடியாது. கர்த்தாவாக நான் இருந்து என்னை படைத்து அவளை எரிய செய்து மறுபிறவில சக்கேஸ்வரனுக்கு மகளாக பிறக்க செய்தேன். நான் தான் அதை செய்தான்.
ஓ
சாம்பலாகிட்டா மறு
ஆ ஆ
உள்ள யாருன்னா இருந்தா வர சொல்லுவாய்.
பிறவில தக்கனுக்கு மகளாக பிறக்க செய்தேன்.
மறுபடியும் காட்டுங்க.
அப்படின்னு
ஏமா
குண்டோதரா, என்ன சமாச்சாரம்?
ஓ நீ முதல்ல அவர் படிச்சியா, அவரு என்ன பண்ணாரா, உன்னை ஏற்றி சாம்பலாக்கி அப்புறம் தக்குன்னு விட்டு பிறகு வச்சு அங்கேருந்து ஈத்துக்குன்னு ஓட்டி வந்து தாலி காட்டினாராம்.
ஆமா ஆமா ஆமா.
ஜானி
அதனால அவரு எனக்கு அப்பாவாமா.
அதனால நான்
அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், இந்த ஆளுக்கு எப்படி இந்த சங்கதி சொல்லுவாங்கன்னு தான். அப்போ இது வயதுல மூற்றவளாச்சே, இவளை வச்சிருக்க கூடாது அப்படி என்று என்னை அவர் மூன்றாவது நேத்திரத்தை திறந்து பார்த்து என்னை கண் கொன்று குவித்து மீண்டும் எங்க பிறக்க செய்தாரு? தக்கேஸ்வரனுக்கு மகளாக தாட்சாயனை பிறக்க செய்தார். அந்த மம்முத இப்ப இந்த மனுஷனை ஆட்டி படைக்குது.
நீ சொல்லி பண்ண கூட போறாரு, உன்னை ஈத்துன்னு ஓடி வந்து தாலி காட்டினாராம்.
ஆ ஓ நிஜம்தான்டா.
அப்போ அப்போ நான் கேட்டேன், நீ ஈத்துன்னு ஓடி வந்தா சூத்தி தேவையான்னு.
ஈத்துன்னு ஒன்னா எப்படா சூத்துட்ட?
அவரு பணங்காட்டு சாப்பிடணும் வயதூர்ல ஏறி மேல.
டேய், அவர் ஈத்துக்குன்னு தான் போனார்.
ஆ
அன்னைக்கு நாங்க முத முத செஞ்சது தான் இப்ப நம்ம மக்கள்லாம் அதை அதை அப்படி பின்தொடர்ந்தே வர்றாங்க.
பரவாயில்ல, உன்னால மூணு பொண்ணுக்கும் ஈத்து ஓட்டி போச்சுங்க. நீ காட்டுங்க இதே போச்சு.
அப்ப நான் செய்தனால தானே உனக்கு மூ பாஞ்சு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய் மீதி தானே. இப்போ ஒரு பொருளை எடுத்து கொடுக்கணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு பாஞ்சு லட்சம் ஆகும்.
ஆமா. ம்
இப்ப நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய் நான் மீதி பண்ணி தானே கொடுத்துக்கிறேன்.
ஆமாம்மா, உனக்கு அடுத்த வருஷமே குஞ்சா இருக்கிற, நீ ஏன் கவலைப்படுற?
அப்ப நீ எனக்கு நன்றி தானே சொல்லணும்.
ஏய் ஏய்
அது இப்ப முடியாது.
ஆ, அப்படி இருக்க பதியாக இருக்க முடியாத ஆண்டவர் இதுக்கு விளக்கத்தை சொல்லிவிட்டார்.
ஆ ஆ
நான் படைச்சதுனால எனக்கு நான் அவளுக்கு அப்பான்னு சொல்லிங்கிறாரா? இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல தான் சரி தெரிய போகுது நீ யார் அப்பா, யார் அம்மா, யார் பொண்ணு.
அம்மா ரொம்ப தெவிடு பிடிச்சாலும் விட்டு ஓடாத.
இல்ல இல்ல அதுக்கு ஓனம்னே தான் அந்த மனுஷனுக்கு இப்படி அங்க கூட இட்டாந்துக்கிறேன். இன்னைக்கு இன்னைக்கு ஏழு மணி ஆனா கூட ஆட்டோவுக்கு போறதில்லவா?
அம்மா அஞ்சு மூணு சால் ஓட்டி அவரு.
அதான் சொல்றவா, சார் நடு நட்டு தான் பார்க்கணும்.